ஹாய் ஆல், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் கீரை மசியல் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சலாம், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நமக்கு கீரையோட கலரும் மாறாமல் இருக்கும். அதுக்கு அரைக்கீரை எடுத்திருக்கேங்க. ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் இப்படி அலசி எடுத்துக்கோங்க. இல்லைனா மண் இருக்கும். இந்த மாதிரி அலசி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை நம்ம குக்கரில் சேர்த்திக்க போகிறோம். எல்லா கீரையும் சேர்த்திட்டு இது கூட ரெண்டு தக்காளி, நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு, அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம், சின்ன துண்டு புளி சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தி ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்து, கீரை கடையிலுக்கு புளி ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சா மட்டும் சேர்த்துங்க, இல்லைனா இல்லாமல் செஞ்சாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இது கூட தேவையான உப்பும் சேர்த்திட்டு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. உப்பு இப்போ சேர்த்துங்க, முன்னாடியே சேர்த்துருந்தீங்க கலர் மாறிடும். கீரை கடையில் ஒரு தாளிப்பு ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு, சீரகம், பத்து சின்ன வெங்காயம், கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா தாளித்து இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான கீரை மசியல் ரெடி.